எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, விரிசல் இல்லாத, உள்ள மாவு அடையாமல் நல்ல சாஃப்டான ஜூஸியான குலோப் ஜாமுன் வீட்டிலேயே எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே நீங்கள் பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட உங்களுக்கு இந்த வீடியோ இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க குலோப் ஜாமுன் வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் MTR gulab jamun mix தான் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் வீட்டிலேயே இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 175 கிராம் இருக்குது. இதான் நான் எடுத்திருக்கேன். ஒரு பாக்கெட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த ஒரு பாக்கெட்டுக்கு நம்மளை எவ்வளோ அளவில் தண்ணி சேர்க்கலாம், எவ்வளோ அளவில் சர்க்கரை சேர்க்கலாம் எல்லாமே நான் உங்களுக்கு இதில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாக்கெட் எடுத்திருக்கோம். இந்த ஒரு பாக்கெட்டுக்கு நம்ம எப்போதுமே தண்ணி வந்து எப்போதுமே நிறையா நம்ம சப்பாத்தி மாவுக்கு நிறையா சேர்க்குற மாதிரி நிறையா சேர்த்து பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி எடுக்கிறேன். தண்ணி எடுத்துகிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிசையணும். எப்போதுமே தண்ணி வந்து குலோப் ஜாமுனை பொறுத்த வரைக்கும் ஸ்பூன் அளவில் தான் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவுக்கு தண்ணி பத்தலை, அதனால் அந்த மிச்சம் இருக்கிற அந்த கொஞ்சம் தண்ணியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். எப்போதுமே ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து இப்படி உதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சீக்கிரமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாவு வந்து ஒன்றா பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் திரும்பவும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கம்மியாக மட்டும் எடுத்துகிட்டு பிசைஞ்சு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மாவுக்கு தண்ணி வந்து சரியான அளவில் இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் டைமாக எடுத்த அந்த கால் டம்ளரில் மிச்சம் தண்ணி பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்குது. இப்போ நம்ம மொத்தமே எடுத்திருக்க தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி, அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கோம். இதுக்கே பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். இதை வந்து நம்ம உடனே வந்து மாவு பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போது நம்ம குலோப்ஜாம் மிக்ஸ்க்காக சிரப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த அந்த பேக்கெட்லேயே பார்த்திங்கன்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 175 கிராம் இருக்குன்னு. இது வந்து ஒரு பேக்கெட்டோட அளவு. இப்போ 175 கிராம் அப்படிங்கிறத பேலன்ஸ் 200 கிராமுக்கு பார்த்திங்கன்னா 25 கிராம் தான் பேலன்ஸ் இருக்குது. அதை நான் வந்து 200 கிராமாக எடுத்துக்கிறேன். இப்போ என்னோடய இந்த டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக 200 கிராம் இருக்குது. போர் போல் தான் எடுத்திருக்கேன். இந்த 200 கிராம் டம்ளரில் கரெக்டாக நான் 2 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். ஒரு டம்ளர் வந்து 200 கிராம், 2 டம்ளர் வந்து 400 கிராம். ஒரு பாக்கெட் குலோப்ஜாம் மிக்ஸ்க்கு 400 கிராம் வந்து நமக்கு சீனி தேவைப்படும். நம்ம எடுத்த எந்த டம்ளரில் ஜீனி எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். கரெக்டாக 400 ml தண்ணி. ஸ்வீட் ரெசிபிக்கு ஏலக்காய் இல்லைன்னா எப்படி, அதுக்காக தான் நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம 400 கிராம் ஜீனிக்கு 400 ml தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம் அடுப்பில். அதோட 2 ஏலக்காய் சேர்த்துருக்கோம். கரண்டி வச்சு ஒரு கலக்கிருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் சைட்லேயே வந்து எண்ணெய் கடாயில் எண்ணெய் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த சுகர் சிரப்புக்கு பாகுபதம் தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை தண்ணியில் கரைஞ்சால் போதும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த பதமே குலோப் ஜாமுக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நான் கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து நீங்கள் மாவு தேய்க்கிறதுக்கு கையில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யோட ஸ்மெல்லுமே பார்த்திங்கன்னா அந்த குலோப் ஜாமில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக மாவு உருட்டுற மாதிரி உருட்டுனீங்க அப்படின்னா அதோடய ஷேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக வராது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு டிப்ஸ்க்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கையில் உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி கொடுங்க. உங்கள் ரெண்டு கையையும் வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்து மாவை வந்து நல்லா அழுத்தம் கொடுக்கும் போது மாவு வந்து வெடிப்பு இல்லாமல் மாவு உள்ளே இருக்கிற ஏர் பபுள்ஸ் எல்லாமே வெளியில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒவ்வொரு பால்ஸுமே பார்த்திங்கன்னா விரிசல் இல்லாமல் நல்லா சூப்பராக நீட்டாக வரும். நம்ம பொரிக்கும் போதுமே பார்த்திங்கன்னா விரிசல் இல்லாமல் இருக்கும். நம்ம வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி அதே மாதிரி நீங்கள் மாவு வந்து உருட்டிகிட்டே எடுத்துக்கோங்க. ரெண்டு கையால் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதையுமே நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம். செகண்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். இந்த குலோப்ஜாம் மிக்ஸை நீங்கள் கடையில் வாங்காமல் வீட்டிலையே நீங்களாக ஹோம்மேடாக எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்காகவே தான் நம்மளோட KB'S ரெசிபீஸில் இந்த குலோப்ஜாம் மிக்ஸ் எப்படி வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதையே நீங்கள் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி லாபகரமாக பிஸ்னஸ் பண்ணுறது, வீட்டுக்காக குலோப் ஜாமுன் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ அளவில் என்னென்ன பொருள் சேர்க்கணும், அதே பிஸ்னஸாக பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன பொருள் எவ்வளோ அளவில் சேர்க்கணுங்கிறத டீட்டெயில்ஸாக சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளிக்கு நீங்கள் எக்கச்சக்கமான ஸ்வீட்ஸ் வீட்டிலையே நீங்களாக ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதுவும் ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் ஏன் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணி இந்த குலோப்ஜாம் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுட்டு இந்த தீபாவளிக்கு நீங்களே வீட்டில் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போது செகண்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இப்போ நம்ம எடுத்திருக்க மொத்த மாவையுமே நம்ம எடுத்திருக்க அந்த நெய்யில் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதுக்காக பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி கட்டை தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க எல்லா மாவையுமே சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து கொச கொசன்னு இருக்கிற மாவை நல்லா சமமாக சீராக அந்த மாதிரி உருட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பால் மாதிரி இருக்கிற அந்த மாவை இந்த கையை வச்சு அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு கத்தி வச்சுட்டு இப்படி நாலாக கட் பண்ணிங்க அப்படின்னா 4 பீஸ் கிடச்சிரும். இப்போ அந்த ஒவ்வொரு பீஸையுமே நம்ம தனித்தனியாக தான் உருட்ட போகிறோம். அது எப்படி உருட்ட போகிறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டாக ரோல் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப் அண்ட் டவுனில் ரோல் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணுறப்ப நமக்கு ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண பீசஸ்லேருந்து ஒரு பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா அந்த சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்க அப்படின்னா சூப்பரான ரவுண்ட் ஷேப் வந்துடும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பீஸையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், விரிசல் இல்லாத பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் வந்து ரொம்பவே ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணுங்கள். ஆயில் ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சின்னதாக மாவை வந்து பிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஸ்லோவாக எலும்பி மேலே வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். அந்த பக்குவத்தில் இப்போ நம்ம குலோப்ஜாம் உருட்டி வச்ச குலோப்ஜாம் எல்லாத்தையும் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
எப்போதுமே ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு கரண்டி போடாமல் ஃபஸ்ட்டு இப்படி வேக விடுங்க. அந்த மாவு பார்த்திங்கன்னா வெந்ததுக்கப்புறம் தன்னால் மேலே எலும்பி உப்பி இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரண்டி போட்டு திருப்பி கொடுக்கணும். திருப்பிட்டு நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் எண்ணெய்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம மிச்சம் வச்சுருக்க எல்லா மாவு உருண்டைகளையும் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த உடனே சுகர் சிரப்பில் போடக்கூடாது. இது வந்து குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்குமாவது இந்த குலோப்ஜாம் உருண்டைகள் வந்து ஆறணும். ஜீரா குலோப்ஜாம் ரெண்டுமே ஹீட்டாக இருக்கும் போது ஆட் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒன்று லைட்டாக வார்ம் ஹீட்டில் இருக்கும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கரண்டி சேர்க்காம இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அந்த ஜீரா வந்து அப்சர்வ் பண்ணிடும். கண்டிப்பாக மூடி போடும் போது மூடியை மட்டும் வெறும் மூடி போட்டிங்க அப்படின்னா வேர்த்து வடிஞ்சு சீக்கிரமாக கெட்டு போயிடும். லாங் டைம் வந்து நம்மளால் வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் மேலே ஒரு துணி வச்சு கட்டிட்டு இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. கீழே வந்து எறும்பு மொய்க்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி வச்சு தட்டில் வச்சுருங்க. இப்படி வைக்கும் போது எறும்பும் மொய்க்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜீராவில் நம்மளோட குலோப் ஜாம் ரொம்பவே சூப்பராக நல்லா சாஃப்டாக ஜூஸியாக நல்லா ஊறி வந்திருக்கு. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இனிமேல் கடையில் குலோப்ஜாம் மிக்ஸ் வாங்கிட்டு வந்து குலோப்ஜாம் செய்யாமல் நம்ம KB'S ரெசிபீஸில் போய் குலோப்ஜாம் எப்படி பண்ணுறதுங்கிறத கற்றுட்டு வந்து ஹோம்மேடாக இனிமேல் பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
Advance happy Diwali. Thank you.